Hi, welcome to Iniyan'S Karandi. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கோதுமை ரவை பாயசம். அது தே தேவையான பொருட்கள்லாம் திராட்சை, முந்திரி பருப்பு, அப்புறம் வந்து ஏலக்காய், தேங்காய், அப்புறம் வந்து நெய், நாட்டு சர்க்கரை, துருவி வச்ச தேங்காய், பால், உப்பு, கொஞ்சோண்டு உப்பு, கோதுமை ரவை ஒரு கப். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம்.
விற்கிறேன் விற்கிறேன்.
இப்படி தான் செய்யணும் எல்லாமே. ஆஹா, நல்ல வாசனை, நல்ல ப்ரௌன் கலர்லாம் வட்டம். அப்போ தான் நம்மளுக்கு எத்தே கொடுக்காது. நல்லா அந்த மாதிரி வந்து தரும்ல அந்த வாசனை வந்து நல்ல வாசனை.
நிறைய தேடுமா?
தேங்காயை போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வறுபட்டுச்சு. நம்ம எடுத்து போட்டுக்கலாம்.
ஐயோ, தேங்காய்.
கொஞ்சம் நேரம் ஊற்றிக்கலாம். தேங்காய் துருவல் நல்லா வறுப்பட்டுச்சு. கோதுமை ரவை இதிலே வறுத்துக்கலாம். நீ எடுத்து கொடுமா.
பாட்டு கொடுத்து
வறுத்துட்டு செஞ்சால் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஹெல்த்தியான கோதுமை ரவை பாயசம் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம், ஆனால் கொஞ்சமாக சாப்பிட்லாம். ரவா வறுபட்டுச்சு, பால் வச்சுக்கலாம். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா வந்துச்சு. இப்போ நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். கொடு. தண்ணியிலே வேக வச்சுக்கலாம், பால்லே வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம ஏலக்காய் தூளை போட்டுக்கலாம். உண்டை போட்டு ஏன் குடுமா.
தான்
அது இல்லடி, இதெல்லாம்
நானாச்சு போடுவா, கையில் எடுத்து போடு. முட்டியோ கையில்
தேங்காய் நாட்டு சர்க்கரை இதுக்கெல்லாமே இதுக்கெல்லாமே. இது நல்லா தனித்தனியாக பிரித்தோம், கலரு வெடிக்கும்.
நல்லா பிச்சுக்கலாம். பிச்சா நல்லா பிச்சுக்கலாம். நல்லா பிச்சுக்கலாம்.
கோதுமை பாயசம் ரெடி. இப்போ நம்ம பவுலுக்கு மாற்றிடலாம்.
இது பண்ணியா?
சுடலை சுடலை
அண்ணாக்கு காண்டிமா.
ஹெல்த்தியான சூப்பரான டேஸ்டான கோதுமை பாயசம் செஞ்சுருக்கணும். நீங்களும் வீட்டில் சமைச்சு பாருங்கள், மறக்கவே மாட்டீங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
ஒரு தத்து பண்ண.
ஏன்?